வணக்கம். நத்தார் பிறப்பதற்கு ஒரு சில நிமிடங்கள் இருக்கின்ற இந்த சூழலில் உங்களை சந்திக்கிறேன் நேரடியாக. பிறக்கின்ற நத்தார் இலங்கையிலே இன்னும் நத்தார் பிறப்பதற்கு சரியாக ஐம்பது நிமிடங்கள் இருக்கின்றன. எனவே பிறக்கின்ற நத்தார் உங்கள் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நல்லதையும் கொண்டு வரட்டும். ஒவ்வொரு விழாக்களையும் நாங்கள் இந்த தாற்பயம் அறிந்து கொண்டாடுவது மிக முக்கியமானது. அதுவும் சமய விழாக்கள் என்று வரும்போது அதில் இருக்கின்ற அர்த்தத்தை, உட்பொதிந்துள்ள அர்த்தத்தை நாங்கள் பார்த்து எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியமானது. இந்த நத்தார் என்பது தேவனின் பிறப்பை கொண்டாடுகின்ற விதம். தேவகுமாரன் புவியுலகின் மாந்தர்களின் பாவங்களை எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களுக்கான முக்தியை கொடுப்பதற்காக உதித்ததாக கொண்டாடப்படுகின்ற நாள். எனவே அவரது ஆசீர்வாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் கிட்டட்டும். அந்த அன்பும் மகிழ்ச்சியும் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். இலங்கை செய்திகளை பொறுத்தவரை இந்த நத்தார் தொடக்கம் புது வருடம் வரை ஒரு நீண்ட விடுமுறை கொண்டாட்டமாக இருக்கும் பொதுவாக. ஆனால் இம்முறை மிக பெரும் ஒரு பேரனர்த்தம், இயற்கை பேரனர்த்தம் நிகழ்ந்த பிறகு வருகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதை பற்றி பல எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்படுகின்றன அரசாங்கத்துறை சார்ந்த பல பேரால், திணைக்களங்களால். எனவே அது பற்றி மிகுந்த அவதானமாக இருப்பது அவசியம். அனர்த்த முகாமைத்துவ நிர்வாகம், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம், அதுபோல போலீசார் ஆகியோர் உங்களுக்கு மிக முக்கியமான எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றார்கள். விடுமுறைக்காக பல்வேறு இடங்களுக்கு செல்வோர், அதுபோல கொழும்பிலும் கூட பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிவோர், குறிப்பாக மலையக பகுதிகள், அதுபோல இந்த அண்மைக்கால அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்வோருக்கான எச்சரிக்கைகள் சில இருக்கின்றன. அவற்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று நாட்டுக்கு வரவிருந்த, நாட்டுக்குள்ளே வரவிருந்த இரண்டு மில்லியன் பெறுமதியான போதைப் பொருள் கப்பல் ஒன்று கைப்பற்றப்பட்ட செய்தி மிகுந்த பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. அதை பற்றிய சில விடயங்களை கொண்டு வருகிறேன். தையிட்டி விகாரை தொடர்பாக எம்மவர்கள் பல பேருக்கே தெளிவில்லாத இந்த சூழ்நிலையில் அதை எதற்காக நடக்கின்ற போராட்டம் என்று அறியாத ஒரு சூழ்நிலை, அதுபோல இதற்காக போராடுவோரை பல பேர் கேலி செய்து எள்ளி நகையாடுகின்ற விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்கின்ற சூழ்நிலையில் ஒரு பௌத்த பிக்கு, அதுவும் வடக்கிலே இருக்கின்ற மிக முக்கியமான விகாரை ஒன்றின் பௌத்த பிக்கு இந்த இடத்தை பற்றி தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது தமிழ் மக்களின் நிலம், சட்டவிரோதமாக அவர்களிடமிருந்து அபகரித்து இந்த விகாரை கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு இதை கொடுப்பதும் அவர்களோடு இயைந்து வாழ்வதும் தான் மிக முக்கியமானது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதை பற்றிய விவரங்களை இங்கே கொண்டு வருகிறேன். இன்னொரு பக்கம் இப்போது அரசாங்கத்துக்கும் ஊடக நிறுவனங்களுக்கும் இடையிலான மோதல் பற்றி பல்வேறு செய்திகள் வெளியாக இருக்கும்போது போலீசார் இப்போது இது குறித்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாக வந்திருக்கின்ற செய்தியின் உண்மைத்தன்மை என்ன, அது குறித்த விளக்கம் என்ன என்பது குறித்து ஒரு சில முக்கியமான விடயங்களை இங்கே கொண்டு வரலாம். அதே போல குடு ரோஷான் என்பவர் என்று கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. யார் இந்த குடு ரோஷான், என்ன காரணத்துக்காக இவரது கைது இவ்வளவு பரபரப்பாக பேசப்படுகிறது என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. அம்பலாங்கொடை பகுதி அண்மையில் ஒரு முக்கியமான எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி வேட்பாளர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நாளாக அமைந்திருந்தது. அதற்கு பிறகு இன்று அதே அம்பலாங்கொடையில் அம்பலாங்கொடை காவல் நிலையத்திலே ஒரு துப்பாக்கிச் சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தவறுதலாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு என்று சொல்லப்படுகிறது. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் காயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். இன்னும் சில முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. இதேவேளையில் இந்தியா நேற்றைய நாளில் வழங்கிய கடனோடு இன்னும் பல நாடுகளின் உதவிகளும் இலங்கைக்கு கிடைத்து வரும் சூழ்நிலையில் இதை பற்றிய விடயத்தை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு இந்த நாளின் விரிவான செய்திகளுக்குள் போகலாம் என்று நம்புகிறேன்.
இலங்கை இனி தன்னுடைய மீள்கட்டுமான பணிகளை அடுத்த வருடத்திலிருந்து துரிதப்படுத்த போகிறது. முதலில் நிவாரண நடவடிக்கைகள் இடம்பெறும். அந்த நிவாரணம் மூலமாக பல பேருக்கு மக்களுக்கு இப்பொழுது நிவாரண பகிர்வுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இந்த இயற்கை பேரிடர் அனர்த்தமானது மீண்டும் நாட்டை மிக மோசமான சூழ்நிலையிலே தள்ளியிருக்கும் வேளையில் சாணூரினால் முழம் சறுக்கும் என்றது போன்ற நிலை ஒன்று இப்பொழுது இருக்கின்றது. எனவே இந்த கட்டுமான பணிகளுக்கு வெளிநாட்டு உதவிகள் கடனாகத்தான் அதிகமாக கிடைக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இலங்கையால் இந்த கடனை சரியான முறையில் கட்டி நாட்டை நிர்வகிக்க முடியுமா என்ற கேள்விதான் பெரிய கேள்வியாக இருக்கும் போது, ஒரு பக்கம் ஜனாதிபதியினால் இப்பொழுது நியமிக்கப்பட்ட குழுக்களும் அதுபோல மத்திய வங்கியின் திரைசேரி ஆலோசனை குழுக்களும் சேர்ந்து எடுத்து வருகின்ற வகிபாகங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. நேற்று கூட சொல்லியிருந்தேன், இந்த சட்டத்தரணிகள் சங்கமானது அரசாங்கத்தை ஜனாதிபதியை வலியுறுத்துகிறது கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை பொருத்தமாக நியமிக்குமாறு. இன்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நடத்திய ஊடக சந்திப்பில் சொல்கிறார், ஜனாதிபதி அந்தந்த பதவிகளுக்கு மிக பொருத்தமானவர்களை தெரிந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதற்கான எதிர்ப்புகள் ஒரு சில இடங்களில் வருவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அப்படியான எதிர்ப்புகள் வரும்போது அது நியாயமான எதிர்ப்புகளாக இருந்தால் ஜனாதிபதி பொருத்தமானவர்களை தெரிவு செய்வார் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இப்படி இருக்கும்போது சரியான நிர்வாக பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதும் வருகின்ற கணக்கு வழக்குகளை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டியதும் மிக முக்கியமானது. இதற்கான சரியான திட்டங்கள் அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு பொதுமக்களது ஆதரவு எப்படியும் இருக்கும். இதுபோல எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய ஆதரவுகளை சின்ன சின்ன விடயங்களில் சச்சரவு இல்லாமல் இந்த விடயங்களை கொண்டு வருவது உண்மை. அதற்காக எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பக்கம் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோடு நாடாளுமன்றம் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் இந்த தகவல்களை தர வேண்டியதும் அவசியமாகிறது. எனவே அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்வோம். இந்த உலகளாவிய ரீதியில் தங்க விலை மிக உச்சம் தொட்டிருந்தது. இந்த தங்க விலையின் பெறுமதியானது முதல் தடவையாக நான்காயிரத்து ஐநூறு டாலரை இன்றைய நாளில் எட்டி பிடித்திருந்தது என்பது இன்று காலையிலே வந்த அதிர்ச்சியான செய்தி. இதையடுத்து இலங்கையிலும் தங்க விலை அதிகரிக்கலாம் என்று சொல்லி ஒரு அச்சம் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதன் மூலமாக இந்த வரலாற்று சாதனையாக பதியப்பட்ட நான்காயிரத்து ஐநூறு டாலர் பெறுமதியைப் போல இலங்கையிலும் தங்க விலை அண்மையில் மிக உச்சத்தை தொட்டிருந்தது. அதுக்கு பிறகு நான்கு லட்சம் ரூபாயிலிருந்து கீழே இறங்கியிருந்தது. ஆனால் இன்று இலங்கையின் ஆபரண தங்கத்தை பொறுத்தவரையில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தை தாண்டவில்லை. உலகளாவிய ரீதியில் இந்த தங்கம் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு ட்ராய் அவுன்சர் சொல்லக்கூடிய அந்த தங்கத்தின் விலை நான்காயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர் பெறுமதியை தாண்டி சாதனை படைத்திருந்தது. எனவே இன்று காலையில் தான் இது நான்காயிரத்து ஐநூற்று பத்து அமெரிக்க டாலராக இருந்தது. இதற்கான காரணங்களாக சொல்லப்படுகின்ற விடயம் உலகளாவிய அரசியல் பதற்றங்கள், இப்போது நிலவுகின்ற பல்வேறு யுத்த சூழ்நிலைகள், இல்லாவிட்டால் யுத்த மேகங்கள், டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் போன்றவை தான் இதற்கான காரணமாக சொல்லப்படுது. அதுபோல முதலீட்டாளர்கள் பங்கு சந்தைகளின் நிலவ நிலையற்ற தன்மையினால் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கத்தை பெற்றுக் கொள்வதில் அதிகமான கவனத்தை செலுத்தி வருகின்றார்கள். இலங்கையில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் கூட தங்க பாடங்களாக, தங்க காயின்ஸாக அவர்கள் எடுத்துக்கொள்வது முக்கியமானதாக இருக்கும் போது டாலரின் மதிப்பிலே பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதன் காரணமாக அவர்கள் எடுத்திருந்ததன் காரணமாக தான் இந்த அதீத விலை உயர்வு காணப்படுது. ஆனால் அதற்கு பிறகு தானாக இந்த பரபரப்பு அடங்கி இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இதில் பெருமளவில் ஆச்சரியங்களோ இல்லாவிட்டால் அதிர்ச்சிகளோ அதுக்கு பிறகு ஏற்படவில்லை. இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அமெரிக்கா தன்னுடைய சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றாக அவர்களை வெளியேற்றுகின்ற செலவு, அதுபோல் அவர்களுக்கான பராமரிப்பு செலவு செலவு ஆகியவற்றை தாங்களே கொடுத்து அனுப்புகின்ற திட்டம் ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது பரிசீலித்து வருகிறார். இது அந்த வெளியேற்ற சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவிலே தங்கியிருப்போர் பல பேருக்கு, குறிப்பாக லத்தீன் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களும் ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு தான் இந்த விடயம் அமுலுக்கு வரப்போகிறது. இந்திய இலங்கையைச் சேர்ந்தவர்களை பெரிய அளவில் இவர்கள் சட்டவிரோத ஆவணங்களோடு அங்கே குடியேறவில்லை. இதுவேளை கிரீன் கார்டு விசா குடியேற்றங்களை நிறுத்துவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் அறிந்து தாங்கள் புதிய திட்டங்களை வகுக்கப் போவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. நாங்கள் இதுக்கு முன்னெச்சரிக்கையாக இந்த விடயத்தை சொல்லியிருந்தேன். இன்று அமெரிக்க டாலரின் பெறுமதி இலங்கையை பொறுத்தவரையில் முன்னூற்று ஐம்பது ரூபாய் மட்டத்திலே முன்னூற்று ஐந்து ரூபாய் மட்டத்திலே தான் இருக்கிறது. பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. சரி, இப்போதைய விடயங்களுக்கு செல்வோம். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது பண்டிகை காலம். இன்றைய நாள் இப்போது நள்ளிரவு வேளையில் நத்தார். கொழும்பு நகரம் நத்தாருக்காக எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருந்தது, என்ன கோலாகலமான வான வேடிக்கைகள், அதுபோல இப்படியான விளையாட்டுகள் எல்லாம் பொதுவாக கொழும்பில் ஈடுபடுவது வழக்கம். வழமையை விட கொஞ்சம் குறைவாக இருந்த போதிலும் கொழும்பை இன்று சுற்றி வந்த வேளையில் ஒரு சில இடங்களில் பார்த்த சில அலங்கார விளக்குகள், அதுபோல இந்த அலங்காரங்கள் போன்றவற்றை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி யோசித்தேன். பெரிய அளவில் கொழும்பு வழமை போல மிக கோலாகலமானதாக இல்லாவிட்டாலும் கூட ஒளி விளக்கு அலங்காரங்கள், அதுபோல வழமையாக நத்தாருக்கு இருக்கின்ற இந்த நத்தார் மரங்கள், உயரமான நத்தார் மரங்கள், மின்விளக்கு அலங்காரங்கள் ஆகியன கொழும்பு ஒன்று, அதை சுற்றியுள்ள பகுதிகள் போன்ற இடங்களில், காலிமூத்தடல் போன்ற இடங்களில் இருக்கிறது. காலிமூத்தடலில் முதல் தடவையாக மக்கள் குறைகள் மையம் ஒன்றும் அமைக்கப்படுகிறது. யாராவது தொலைந்து போனால், வாகனங்கள் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால், இல்லாவிட்டால் அங்கே ஏற்படுகின்ற சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் போன்றவற்றை கட்டுப்படுத்த போலீசாரும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இது இன்றைய நாளில் கொழும்பின் அலங்கார நிலையை, குறிப்பாக கொழும்பு காலிமுகத்திடல் மற்றும் கொழும்பு ஒன்று, கொழும்பு கோட்டை பகுதியை சுற்றியுள்ள இடங்களில் இந்த அலங்கார வலையமைப்புகள் இவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தன. இதுபோல கொழும்பு மற்றும் கொழும்பை சுற்றியுள்ள ஏனைய இடங்களிலும் இலங்கையின் பல்வேறு முக்கியமான இடங்களில் உள்ள தேவாலயங்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்திருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படாத விதத்தில் அமைதியாக மக்கள் நத்தாரை கொண்டாடி தங்களது நீண்ட விடுமுறையை கொண்டாடும் விதமாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இப்போது பண்டிகை காலத்திலே இந்த நீர்நிலைகளை பயன்படுத்தும் போது, குறிப்பாக வெளியூர்களுக்கு செல்வோர், மலையக பகுதிகள் போன்ற இடங்களுக்கு செல்வோர், அண்மை காலத்தில் நீர் மட்டங்கள் அதிகமாக உயர்ந்து இல்லாவிட்டால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மீண்டும் சுமூக நிலைக்கு வந்திருக்கின்ற இடங்களுக்கு செல்லும் போது இந்த நீர்நிலைகளை பயன்படுத்தும் போது மிகுந்த அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. வானிலை அவதான மையம் ஒரு பக்கம் திடீரென்று மாறக்கூடிய வானிலைகள் போன்றவற்றுக்கான எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்ற அதே வேளையில் அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் இன்றுதான் இந்த மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கைகளை மீளப் பெற்றிருக்கிறது. பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற மண் சரிவு எச்சரிக்கைகளுக்கான இந்த அவதான குறிப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது நாட்டிலே மழை போன்ற சூழ்நிலைகள் சற்று அருகி வருவதன் காரணமாக அந்த அறிவித்தல்கள் மீளப்பெறப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்போது பழக்கமில்லாத நீர்நிலைகளை பயன்படுத்துவோர், பொதுவாக நாங்கள் விடுமுறைகளுக்கு செல்லும்போது ஆறுகள், குளங்கள், குட்டைகள், இந்த ஊற்றுகள் போன்றவற்றை கண்டவுடன் உடனடியாக நாங்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டு வலிமையாக நகர பகுதியில் இல்லாத இடங்களை பார்த்து அதில் பரவசம் அடைவதுண்டு, இறங்கி நீராடுவதுண்டு. இப்படியான பல்வேறு சந்தர்ப்பங்களில் முன்பும் கூட இந்த இயற்கை அனர்த்தம் வர முதல் கூட பல பேர் நீர்நிலைகளில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இம்முறை மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. காரணம், அவர் சொல்கின்ற ஒரு நிபுணர், சுகாதார நிபுணர் இன்றைய நாளில் வெளியிட்ட பொது சுகாதார நிபுணர் ஒருவர் வெளியிட்ட அறிக்கை ஒன்றை பார்த்தேன். அதிலே நாட்டில் நிலவிய அந்த அனர்த்த நிலைகளினால் ஆறுகள், ஓடைகள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் ஆழம் மற்றும் தன்மைகளில் இப்பொழுது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
எனவே அவை வழமையாக நாங்கள் அவதானிப்பது போல இல்லை. ஏற்கனவே பழக்கப்படாத இடங்கள் போன்றவை இருக்க இப்போது அந்த உள்ளூர் வாசிகளுக்கே பழக்கப்படாத நிலைகளாக அவை மாறியிருக்கின்றன. எனவே இந்த இடங்கள் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற காரணிகளால் தற்போது ஆபத்தானவையாக மாறியிருக்கின்றன. எனவே மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் நீர்நிலைகளுக்கு இறங்க முதல் அந்த பகுதி மக்களின் ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என்று சொல்லி வழமையாக சொல்லப்படுகின்ற ஆலோசனை கூட இப்போது மாற்றப்படுகிறது. அதில் மிகுந்த அவதானமாக அவற்றை தவிர்த்துக் கொள்ளுமாறு சொல்லப்படுகிறது. வாகனங்களில் செல்வோர் மிகுந்த அவதானமாக சொல்லுமாறு சொல்லப்படுகிறது செல்லுமாறு சொல்லப்படுகிறது. குறிப்பாக வாகனங்களின் தரம், அதுபோல சாரதிகளின் பொறுப்பற்ற நடத்தை ஆகியனதான் இந்த விபத்துக்களுக்கான முக்கியமான காரணம். எனவே நீண்ட தூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள முதல் உங்களுக்கான சின்ன ஆலோசனை, ஒரு நண்பனாக சக வாகன சாரதியாக நான் சொல்லக்கூடியது, உங்களது வாகனங்களின் நிலைகளை சரியாக பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் செல்லுகின்ற பாதைகளை இப்பொழுது கூகுள் மேப் எல்லாம் நவீனமயப்படுத்தப்படுகிறது. அண்மையில் கூட செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. இலங்கையின் கூகுள் மேப் இந்த கூகுள் வலையமைப்பின் உதவியோடு அண்மைக்கால மாற்றங்களின் அடிப்படையில் பல்வேறு மாற்றங்களுக்கு உருவாகி நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் பார்த்து ஆலோசித்து உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். தவறான பாதைகளில் செல்வதையும் ஆபத்தான பாதைகளில் ரிஸ்க் எடுத்து பயணிப்பதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது மிக முக்கியமானது. அதுபோல உங்களது பொறுப்பான வாகன செலுத்துகை தான் விபத்துக்களை குறைப்பதில் மிக முக்கியமான பங்காற்றும். ஒரு விடயத்தில் அவதானமாக இருங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் சித்திரை புத்தாண்டு காலத்தில் வருகின்ற நீண்ட விடுமுறையும் இந்த நத்தாரிலிருந்து புதுவருட காலம் வரை வருகின்ற நீண்ட விடுமுறையும் தான் அதிகமான விபத்துக்களுக்கான காரணமாக அந்த காலகட்டமாக அமைவதுண்டு. மிகுந்த அவதானமாக இருங்கள். அண்மை காலமாக தையிட்டி மீண்டும் பரபரப்பான அந்த லைம் லைட் என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. தையிட்டி விகாரை உண்மையில் அது அங்கே அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரையாக அமைந்திருப்பது தான் இந்த எதிர்ப்புக்கான முக்கியமான காரணம். தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு இதற்கான தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். உண்மையான தமிழ் உணர்வு உள்ளவர்களும் தங்களது இடங்களை இழந்த பாதிப்பு உள்ளவர்களும் மண்ணின் மதிப்பு அறிந்தவர்களுக்கும் இந்த விடயம் தெரியும். அது உண்மையில் மக்களது பாரம்பரிய நிலம். தங்களது வாழ்நாள் காலத்தில் தங்களது சொத்தாக இருந்து பல பேர் வாழ்ந்து தவழ்ந்து இருந்த இடம். தொண்ணூறுகளில் இராணுவம் வந்த அந்த இடத்தை கைப்பற்றிய பிறகு பலாலி வலயத்துக்குள்ளே அதி உயர் தீவிர பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்ட பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதுதான் அந்த இடமாக இருந்தது. தையிட்டி காங்கேசன்துறை விகாரை ஒன்று தனியாக இருந்தது, அந்த இடம் வேறாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த விகாரைக்குரிய இடம் தமிழ் மக்களுக்கான இடம். இப்போது போலியாக அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு தையிட்டி விகாரை தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடம் தமிழ் மக்களின் காணிகளை கைப்பற்றி உருவாக்கப்பட்டது. எனவே அதை மீண்டும் தமிழ் மக்களிடம் கையளிக்க வேண்டும். இதன் மூலமாக தான் சுமூகமான ஒரு இலங்கையை மக்கள் எதிர்பார்க்கின்ற இந்த புதிய அரசாங்கம் சொல்லுகின்ற ஒரு அமைதியான இலங்கையை கொண்டு நடத்தலாம் என்று நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி இந்த நாளில் பகிரங்கமாக தன்னுடைய சமூக வலைத்தளம் மூலமாக அறிவித்திருக்கிறார். இவர் தமிழும் பேசக்கூடிய ஒருவர். முன்பு ஒரு தடவை நயினாதீவில் அந்த இறங்குதுறையில் ஏற்பட்ட விவகாரம் குறித்த ஒரு செய்தி ஒன்றை நான் வெளியிட்ட வேளையில் பல நண்பர்கள் உடனடியாக எனக்கு தெரிவித்த விடயம், இந்த நயினாதீவு விகாரை, அந்த விகாராதிபதி தமிழ் மக்களுக்கு மிக சார்பாக செயற்படக்கூடிய ஒருவர். அண்மையில் கூட புலம்பெயர் தேசத்திலிருந்து வெளியிடப்படுகின்ற ஒரு பத்திரிகை ஒன்றிலே ஒரு பேட்டி ஒன்றை இவர் வழங்கிய வேளையில் சொல்லியிருந்தார், தமிழ் மக்கள் நியாயத்தின் பக்கம் இருக்கின்றார்கள், அவர்கள் பாவம், நான் அவர்கள் பக்கம் தான் இப்போது நிற்பேன் என்று சொல்லி தெளிவுபடுத்திய ஒருவர், நயினாதீவு மக்களின் அன்பை வென்ற ஒருவர். அந்த பகுதியிலே ஒரு சின்ன தேர்தல் வைத்தால் நாம் தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகளை தாண்டி இவருக்கு தான் அதிகமான வாக்குகளை வழங்குவோம் என்று எனக்கு நயினாதீவு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார் முன்பு.
இவர் இன்றைய நாளில் வெளியிட்ட தன்னுடைய Facebook தகவல் ஒன்றின் மூலமாக ஒரு பத்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார் சிங்கள மொழியிலே. அதை தனியாக நான் சிங்கள நண்பர்களுக்காக வெளியிட வேண்டும் என்று யோசித்தேன். அவர் நைனாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி நவதலகல பதும தேரர் என்று சொல்லப்படுகின்ற இவர் சொல்லுகின்றார், அந்த இடங்கள் தமிழ் மக்களுக்கானவை. எனவே இந்த திஸ்ஸ விகாரை பற்றி நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று அன்பான சிங்கள மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கிறார். இப்படியானவைதான் நாங்கள் சிங்கள மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விடயங்கள்.
සියලු දෙනාට තෙරුවන් සරණයි. මා මේ කතා කරන්නේ නාගදීප රජමහා විහාරස්ථානයේ නායක හාමුදුරුවන් වහන්සේ. අපි අද කතා කරන්න සූදානම් වන්නේ තයියට්ටි තිස්ස විහාරය සම්බන්ධව. ඒ කියන්නේ ඇත්ත තිස්ස විහාරයේ තිබෙන්නේ දැන් තිබෙන ව්‍යාජ තිස්ස විහාරයට යාබදව. ඒ තිස්ස විහාරයේ අයිති නාගදීප රාජමහා විහාරස්ථානයේ තමයි ඒ තිස්ස විහාරයේ අයිති වාසිකම් තිබෙන්නේ. නමුත් මේ තිස්ස විහාරය කියන දැන් තිස්ස විහාරය කියන කොටස අයිතිය තිබෙන්නේ මේ ප්‍රදේශයේ ඒ ප්‍රදේශයේ කංකසන්තුරේ තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට. ඒ යුද සමයේදී සිවිල් ජනතාවගේ ඉඩම් අත්පත් කරමින් අනවසරයෙන් ඉදිකරපු ස්ථානයක් තමයි ඔය තිස්ස විහාරය කියලා ව්‍යාජ තිස්ස විහාරයක් ආරම්භ කරලා තිබෙන්නේ. ඒ සම්බන්ධව.
யாழ்ப்பாணத்தில் யுத்த காலத்தின் போது தமிழ் மக்களின் காணிகள் கைப்பற்றப்பட்டன. அதன் பின்னர் அங்கு சட்டவிரோதமாகவே திஸ்ஸ விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த உண்மையை இங்கு யுத்த காலத்திலிருந்து மிக நீண்ட காலமாக வாழ்கின்ற நாகவிகாரையின் விகாராதிபதியான எனக்கு தெரியும். ஆகவே எமது நாட்டில் உள்ள மக்கள் இந்த விடயம் தொடர்பில் தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. விடயங்களை ஆராய்ந்து நாம் செயற்பட வேண்டும். இந்த நிலையில் வடக்கு பிராந்தியத்துக்கான பிரதான சங்கநாயக்க தேரருக்கான பதவியை போலியாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதிக்கு பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். பௌத்த தர்மத்துக்கு மாறாக அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. நான் ஐம்பத்து மூன்று வருடங்களாக இங்குள்ள தமிழ் மக்களுடனேயே நைனாதீவிலேயே தங்கியுள்ளேன். மிகவும் சமாதானமாகவும் அன்பாகவும் தமிழ் சகோதரர்களுடன் நாங்கள் ஒன்றாக வாழ்கிறோம். எனினும் தற்போது தையிட்டி பகுதிக்கு தேரர் ஒருவர் வருகை தந்து தமிழ் மக்களின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி விகாரைக்கான புதிய கட்டடங்களை நிர்மாணித்து வருகிறார். இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க கூடாது என்பதே எமது நிலைப்பாடு. எனவே இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் எந்தவிதமான சிக்கல்களையும் ஏற்படுத்திக் கொள்ளாது சிந்தித்து செயற்பட வேண்டும். அரசாங்கம் இந்த விடயத்தில் தலையீடு செய்து நடவடிக்கை எடுப்பது சிறந்தது என்பது தனது கருத்தாகும் என்று அவருடைய இந்த உரையிலே முழுமையான சாராம்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். சிங்கள மக்களுக்கான வேண்டுகோளாக தன்னுடைய சமூக வலைத்தளம் ஊடாக இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்ற இந்த தேரர் தொடர்ச்சியாக இந்த நல்லிணக்க நடவடிக்கைகள் போன்ற விடயங்களை தெளிவுபடுத்தி வருகின்ற ஒருவர். அவர் கடந்த காலங்களில் தமிழ் ஊடகங்கள் ஒரு சிலவற்றுக்கு வழங்கிய பேட்டியிலும் கூட தெளிவாக சொல்லியிருந்தார். ஏன் தன்னுடைய நிலத்தை கூட தான் வழங்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் அந்த மக்களுக்கு. ஆனால் மக்கள் தங்களது பாரம்பரிய இடங்களை கேட்பதன் காரணமாக அந்த விகாரை என்பது தமிழ் மக்களுக்கு உரியது அந்த நிலம் என்பதை அனைவரும் தெளிவுபடுத்த வேண்டும். இங்கு பார்க்கிறேன் நான் பல பேர் அந்த விகாரை இடிக்க முடியுமா, வேறு இடங்களை கொடுத்தால் வாங்கிக் கொள்ள வேண்டியதானே என்றெல்லாம் இலகுவாக கேட்டு விடுகிறார்கள். நான் அவர்களிடம் கேட்கின்ற ஒரே ஒரு சிம்பிளான விஷயமா தான், உங்கள் வீடுகளுக்குள் வந்து ஏதாவது ஒரு மதத்தலம் ஒன்றை ஒருவர் கட்டிவிட்டு இந்த இடம் இப்போது எங்களுக்குரியது, இந்த விகாரையை இல்லாவிட்டால் இந்த கோயிலை இந்த மசூதியை உடைக்க முடியாது, உங்களுக்கு நான் வேறு இடம் தருகிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் உங்களால் வாங்கிக் கொள்ள முடியுமா? உங்களது பாரம்பரிய பூமி என்ற இடத்தை விட்டுவிட்டு நீங்கள் ஆசையாக பார்த்து கட்டிய அந்த வீட்டை இடித்துவிட்டு அந்த இடத்துல இன்னும் ஒரு கட்டடத்தை உருவாக்கிவிட்டு அது சட்டவிரோத கட்டடம், வேறு இடத்தை உங்களுக்கு வழங்கினால் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா? இந்த இன்னும் ஒரு செய்தியும் இருக்கிறது. அந்த செய்தியை சொல்லும் போது உங்களுக்கு இந்த வலி அந்த உணர்வு எப்படி இருக்கும் என்று சொல்லி புரியும். எனவே இவர் இன்றைய நாளில் தன்னுடைய உரையின் முடிவிலே ஒரு மிக முக்கியமான தீர்வு ஒன்றையும் தமிழ் மக்களுக்கு எவ்வாறு தமிழ் மக்களோடு இணக்கமாக செல்ல வேண்டும் என்று சிங்கள மக்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தன்னுடைய கருத்தாக முன்வைக்கிறார்.
තැනකට ඇවිල්ලා අන්න ඒක තමයි එතනින් අපිට ඔප්පු කරන්න පුළුවන්කම තියෙනවා මේක ව්‍යාජ ස්ථානයද එහෙම නැත්නම් සැබෑ ස්ථානයද කියන එක. එහෙම කවදාකවත් නාගදීප හාමුදුරුවෝ මම සම්බන්ධ කරගෙන කටයුතු කරේ නෑ රජයෙන්වත් ඒ වගේම අපේ හාමුදුරන් වහන්සේලාවත්. ඒ නිසා මේ සියලු දෙනා ඒකරාශී වෙලා මේකට විසඳුමක් සෙවීම තමයි මූලික පරමාර්ථය වෙලා තිබෙන්නේ මට. එතකොට අපිට අපේ ජනතාවත් එක්ක මෙහි ඉන්න දෙමළ ජනතාව, සහෝදර ජනතාවත් සමග අපිට
சொல்கிறார், அனைவரும் சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு அந்த தமிழ் மக்களை அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம், அந்த மக்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம். எனவே அவர்களுக்கு அவர்கள் இணங்கக்கூடிய ஒரு தீர்வு ஒன்றை பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கு உரிய இடத்தை சரியான முறையில் வழங்குவது மிக முக்கியமானது. அரசாங்கம் உடனடியாக இந்த நடவடிக்கைகளை இழுத்தடிக்காமல் இந்த தீர்வை வழங்க வேண்டியது அவசியம் என்று தன்னுடைய கருத்தை தன்னுடைய ஒரு எண்ணப்பாடாக வெளிப்படுத்துகிறார். எனவே இந்த விடயம் தொடர்பாக தேவையற்ற வகையில் கருத்துக்களை பகிர வேண்டாம் என்று ஏனைய தேரர்களிடம் தான் தெரிவிக்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் முக்கியமானது. அண்மை காலமாக நான் பார்க்கின்ற ஒரு விடயத்திலே சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒன்று, வெளியே பார்க்கின்ற விடையில் இந்த சிங்கள இனவாத கருத்துக்களை தெரிவிப்போர், இதுபோல இந்த இடத்திலே தையிட்டியில் போராடுகின்றவர்கள் அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்க இந்த இடத்திலே அரசியல் லாபத்தை கருத்திலே கொள்கின்ற ஒரு சிலர் வடக்கிலே இந்த சிங்கள இனவாத கருத்துக்களை விதைத்து அதன் மூலமாக தங்களுக்கான சுயலாபத்தை பெற்றுக் கொள்கின்ற ஒரு சிலர் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகளும் ஈடுபடுகின்றார்கள். அவர்களும் விதைக்கின்ற சில கருத்துக்கள் தான் உண்மையில் மிக ஆபத்தானவை. உண்மையில் தேரர்களும் சிங்கள இனவாதிகளும் பேரினவாதிகளும் வெளியிடுகின்ற கருத்துக்களை விட நம்மவர்கள் தங்களுடைய குறுகிய லாபத்துக்காக வெளியிட்டு வருகின்ற ஒரு சில கருத்துக்கள் மிக மிக மோசமான நச்சு விதைகளை உருவாக்கக்கூடியவை. இணக்கம் பேசுகிறோம் என்றும் சிங்கள மக்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்றும் இவர்கள் என்ன ஒரு ஐந்து பேர் போராடுகின்றார்கள் என்று கிண்டல் அடிக்கின்ற பல பேர் மிக ஆபத்தானவர்கள். பாருங்கள், இந்த விகாராதிபதியே ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லிவிட்டார். அரசாங்கம் இப்போது உடனடியாக இந்த விடயத்தில் தலையீடு செய்து தன்னுடைய பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அவதானித்திருப்போம் இந்த விடயம் குறித்து. நாட்டிலே ஒரு பக்கம் பேரினவாதம் ஒரு பிரச்சனை எப்போதுமே. அந்த பேரினவாதத்துக்குள்ளே தங்களுடைய குறுகிய லாபங்களுக்காக இடைநடுவே புகுந்து அங்கேயும் பாடி இங்கேயும் பாடுவோர் மிக ஆபத்தானவர்கள். அவர்களை அடையாளப்படுத்த வேண்டியது அவசியம். குறுகிய லாபத்துக்காக ஒரு பக்கம் அப்படி ஒரு கருத்தை சொல்வது, மறுபடி இப்படி ஒரு கருத்தை சொல்வது, தேர்தல் என்று வரும்போது இரண்டையும் மாற்றி அடித்து தங்களுடைய வழக்கத்தை கொண்டு வருவது என்று இருப்போரிடம் இந்த பாம்புக்கு வாலும் மீனுக்கு தலையுமாக இருப்போர் அவர்களிடம் மிகுந்த அவதானமாக இருங்கள். அதே போல இன்னும் ஒரு ஆபத்தான விடயம் இந்த போதைப் பொருள்.
கொஞ்ச காலம் இந்த வெள்ளம் வந்து எங்களை அடித்துக் கொண்டு போன நேரம், மண் சரிவு அனர்த்தங்கள் நிகழ்ந்த நேரம், நாங்கள் யாரும் இந்த போதைப் பொருளை பற்றி சிந்திக்கவும் இல்லை. அந்த கடத்தக்காரர்கள் கூட ஒரு பக்கம் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் போல தெரிகிறது. இப்போது பார்த்தால் இன்று தெற்கு கடலிலே மீன்பிடி படகுகள், நீண்டகால மீன்பிடி படகு ஒன்றிலிருந்து இரண்டு பில்லியன் பெறுமதியான, அதாவது இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் மீட்கப்பட்டது பற்றிய செய்தி இன்று வெளியாகி இருக்கிறது. இலங்கையின் தெற்கு பகுதியில் ஆழ்கடல் மீன்பிடி படகொன்றில் இன்றைய நாளில் இந்த ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதன் சந்தை பெறுமதி இருநூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கைப்பற்றிய கடற்படையின் பொறுப்பாளரும் அதுபோல போதைப் பொருள் பிரிவினர் உடனடியாக இந்த கடற்படையினரின் புலனாய்வு பிரிவு மூலமாக இந்த தகவலை அறிந்து இந்த கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த கடற்படை இல்லாவிட்டால் இந்த மீன்பிடி படகு கடலில் வைத்து கடற்படையினரால் சோதனையிடப்பட்ட வேளையில் மேலதிக விசாரணைகளுக்காக திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு இந்த படகு கொண்டு வரப்பட்டது. இதன் போது பதினோரு பொதிகளிலிருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் ஹெரோயின் போதைப் பொருட்கள் ஆகியன இன்று நாளில் மீட்கப்பட்டுகின்றன. நூற்று அறுபது ஒன்பது கிலோ ஐஸ் போதைப் பொருளும் இருபத்தொரு கிலோவுக்கு மேற்பட்ட ஹெரோயின் போதைப் பொருளும் பொதிகளுக்குள் இருந்ததாக இன்றைய நாளில் இதை கைப்பற்றிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.
කරන ලද මෙහෙයුමක ප්‍රතිඵලයක්. දැන් මේ තොගය ආසන්න වශයෙන් අයිස් මත්ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් එකසිය හැටකට වඩා වැඩි ප්‍රමාණයක් පමණ තියෙනවා. ඒ වගේම හෙරොයින් කිලෝග්‍රෑම් විසිඑකට වඩා වැඩි ප්‍රමාණයක් තියෙනවා. ඉතින් මුළු වටිනාකම මෙතන තියෙනවා දෙසියකට කෝටි ආසන්න ප්‍රමාණයක්, කෝටි එකසිය අනූ ගාණක්. ඉතින් දෙසියකට ආසන්න ප්‍රමාණයක් විතර වේ අවසාන වශයෙන් මේ කරුණු එකතු කරලා විමර්ශනය කරලා ගන්නකොට මේ වගේ.
நூற்று அறுபத்தி ஒன்பது கிலோ ஐஸ் போதைப் பொருளும் இருபத்தொரு கிலோவுக்கு மேற்பட்ட ஹெரோயின் போதைப் பொருளும் இந்த பொதிகளுக்குள் தனித்தனியாக பொதியிடப்பட்டிருந்ததாக இவர் குறிப்பிடுகின்றார். இதேவேளையிலே போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபடுவோர் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது, அவர்களுக்கு எதிராக இறுக்கமான நடவடிக்கைகள் அண்மை காலமாக மேற்கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் இன்றைய நாளில் நேரடியாக கலந்து கொண்டு இந்த விடயங்களை ஆராய்ந்த வேளையில் போதைப் பொருளை ஒழிப்பதற்கு மக்களது ஒத்துழைப்பு அவசியம் என்றும் மக்களால் வழங்கப்படுகின்ற தகவலின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என்றும் அவர் இன்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போது சொல்கிறார். எனவே இது குறித்து நாங்களும் மிகுந்த அவதானமாக இருப்பதோடு போதைப் பொருளில் நாங்கள் முன்பு எவ்வாறு எங்களது உதவிகளை வழங்கியிருந்தோமோ இதை கண்டுபிடிக்க இனியும் மீண்டும் நாடு சரியான பாதையில் செல்வதற்கும் மீள்வதற்கும் எங்களது ஒத்துழைப்பு அவசியமாக இருக்கிறது. இதே போல கடலை பற்றி என்னும் ஒரு செய்தி இந்த யாழ்ப்பாண பகுதியில், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இன்ப சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற அந்த கடற்கரையோர பகுதியிலே உருக்குலைந்த நிலையில் ஆண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சடலம் நீல நிற டெனிம் காச்சட்டையும் பிரவுன் கலர் டி ஷர்ட்டும் அணிந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சடலம் இந்தியா ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள மீனவர் ஒருவருடையதாக இருக்கலாம் என்று இப்பொழுது சந்தேகம் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் படகின் அவர் காணாமல் போயின ஏதாவது சந்தர்ப்பங்கள் பதிவாகி இருந்தால் அவரை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு உரியவர் அடையாளம் காணப்பட வேண்டும் என்று இப்பொழுது வேண்டுகோள் முன்வைக்கப்படுகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இதை பற்றிய முழுமையான விவரங்கள் வெளியாகும் என்று சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் அண்மை காலமாக இந்த போதைப் பொருள் விடயங்கள் தொடர்பாக எல்லாம் பேசப்படும் போது இந்த குடு ரோஷான் என்ற ஒருவரை பற்றி பல நாட்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக போதைப் பொருள் கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் போன்ற விடயங்களில் இந்த குடு ரோஷான் என்ற பெயர் உங்களுக்கு செய்திகளில் வந்ததாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஓரளவுக்கு நீங்கள் அவதானிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கலாம். அந்த குடு ரோஷான் என்ற நாளில் கைது செய்யப்பட்டுகின்றார் என்ற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக இன்று ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. இதிலே கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருந்தது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் விற்பனையிலும் அதுபோல போதைப் பொருள் கடத்தல் போன்ற சம்பவங்களிலும் குடு ரொஷான் சம்பந்தப்பட்டிருந்தார். இதிலே தான் இவரது இந்த கைது இன்றைய நாளில் அதிகமாக அவதானிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இப்போது இவரை பற்றிய முழுமையான விசாரணைகளும் இவரது குழுவினரை கைது செய்யும் நடவடிக்கைகளும் இப்பொழுது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் மட்டக்குடிய பகுதியை தன்னுடைய தளமாக கொண்டு இயங்கிய ஒருவர். இப்போது இவரை பற்றிய விடயம் இங்கே வெளியான பிறகு ஒரு துப்பாக்கியோடு தான் இவர் கைது செய்யப்படுகின்றார். இவர் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இப்போது போலீசார் அடுத்து எடுத்து வரப்போன்ற நடவடிக்கைகள் போன்ற விடயங்கள் குறித்து இந்த போலீசார் முழுமையான ஊடக தகவல்களை வெளியிடவில்லை. ஆனால் இவர் கொழும்பு மாளிகாவத்தை பகுதியிலே கைது செய்யப்பட்டதாகவும் இவரிடமிருந்து பல்வேறு விடயங்கள் இப்பொழுது அறியப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவரிடம் விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் யாழ்ப்பாணத்திலும் போதைப் பொருட்களோடு ஒரு மாணவனோடு சேர்த்து பத்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் அண்மையில். இதில் பதினேழு வயது மாணவனும் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர்கள் அத்தனை பேருமே புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் போலீஸ் தலைமையகம் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் போலீசார் நடத்திய விசேட சோதனையின் அடிப்படையிலேயே இந்த பத்து பேரும் கைது செய்யப்பட்டார்கள் நேற்றைய நாளில். அதில் ஒருவர் தான் இந்த பதினேழு வயது நிரம்பிய மாணவர். இவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருளும் போதை மாத்திரையும் கேரள கஞ்சாவும் மீட்கப்பட்டதாக தெரிகிறது. யாழ்ப்பாணம் பண்டிகை காலத்திலே அந்த பண்டிகை காலத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. புதிய இரண்டு ஆடையகங்கள் அங்கே திறக்கப்பட்டுள்ளன. அதுபோல நிறைய பொருட்கள் இப்பொழுது விற்பனைக்காக வந்து குவிந்திருக்கின்ற சூழ்நிலையில் சின்ன சின்ன வன்முறைகள் அங்கே நிகழலாம் என்ற ஒரு அச்சமும் வெளியிடப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் மக்களை மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் இந்த விடுமுறை காலத்துக்கான ஏற்பாடுகளை பலவேறு செய்திருக்க முக்கியமாக பல பேர் கேட்பது நீண்ட தூர போக்குவரத்துக்களுக்கான ஆயத்தங்கள் எவ்வாறு, அதற்கான தயார்படுத்தல்கள் இருக்கின்றன. காரணம், அண்மையில் தான் அனர்த்த காலம் முடிவடைந்திருக்கிறது. பல்வேறு போக்குவரத்து பாதைகள் கூட, குறிப்பாக தொடருந்து பாதைகள் பல மூடப்பட்டிருந்த சூழ்நிலையில் இப்போது அவையெல்லாம் திறக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் மக்கள் வெளியூருக்கு செல்வதற்கு இல்லாவிட்டால் வெளியூரிலிருந்து கொழும்புக்கு வருவதற்கெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். ஒரு சிலர் இன்னமும் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பவில்லை, அது வேறு கதை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பஸ் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்திருந்தார். நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது ரயில் போக்குவரத்து வசதிகள் பாதிக்கப்பட்டமை காரணமாக இப்போது அவசர அவசரமாக விசேட பஸ் போக்குவரத்து சேவைகளை தாங்கள் தயார் செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளையிலே தொடர்ந்து விசேட தொடருந்துகளும் இன்றைய நாள் முதல் இயக்கப்படுகின்றன. இன்று நத்தாருக்கு முந்தைய நாள் இன்று பகல் வேளையிலிருந்து இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி விசேட தொடருந்து ஒன்று புறப்பட்டிருக்கிறது. அதுபோல இன்று காலை ஐந்து மணிக்கு மாத்தறை ரயிலிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட ஒரு ரயிலும் வந்து சேர்ந்திருந்தது. கொழும்பு கோட்டை காங்கேசன்துறைக்கு இடையிலான ரயில் சேவை வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி, அதாவது நாளைய தினமும் இருபத்தெட்டாம் தேதியும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த ரயில் ஒன்பது முதலாம் வகுப்பு குளிர்சாதன பெட்டிகளை கொண்டதாகும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. எனவே இது நிச்சயமாக பல பேருக்கு, குறிப்பாக வடக்கு தெற்கு இடையிலே பயணங்களை மேற்கொள்வோருக்கு மிக பெரும் ஒரு வசதி படைத்ததாக அமையும் என்பது மட்டும் உறுதி.
இந்த நாளில் இரண்டு செய்திகள் முன்னுக்கு பின் அடுத்தடுத்து வந்த செய்திகள் அமைந்திருந்தன. ஒன்று, போலீசாரினால் தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு வேண்டுகோள், ஒரு அழைப்பு. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடக நிறுவனம் தொடர்ச்சியாக தங்களுக்கு எதிரான, அரசாங்கத்துக்கு எதிரான முறையற்ற போலி செய்திகளை வெளியிட்டு வருகிறது என்று குறிப்பிட்டு ஹிரு ஊடக நிறுவனத்துக்கு எதிராக இந்த உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தொலைத்தொடர்பு ஆணைக்குழு என்ற T R C, telecommunication regulation committee, அந்த கமிஷன் அவர்களுக்கு ஆணைக்குழுவுக்கு இந்த வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகரான எஃப் டபிள்யூ வுட்லர் இது பற்றி கருத்து தெரிவிக்கும் போது ஹிரு ஊடக நிறுவனம் தொடர்பான விசாரணைகள் மூலம் கண்டறியப்பட்ட தகவல்கள் அடங்கிய போலீஸ் விசாரணைகள் மூலமாக தகவல் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். ஒளிபரப்பு உரிமங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட நிறுவனம் என்ற அடிப்படையில் டிஆர்சி தான் இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. அரசாங்கத்துக்கு எதிராக திட்டமிட்ட போலி பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவதாக நான் உங்களுக்கு நேற்றைய நாளில் ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். ரத்தினபுரி மாவட்டத்தில் இடம்பெற்ற இந்த கஞ்சா பயிற்சியை மற்றும் ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் போலீசார் ஒருவருக்கும் இடையிலான முருகல் பற்றிய செய்தி. இந்த செய்தியை வெளியிட்ட இரண்டு ஊடக நிறுவனங்களில் ஒன்று இந்த ஹிரு ஊடக வலையமைப்பு. அப்படி இருக்கின்ற வேளையில் அண்மை காலமாக அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டு வருகிறது என்று அரசாங்க தரப்பு ஆதரவாளர்களால் ஹிரு மற்றும் தெரன் ஆகிய ஊடக நிறுவனங்கள் தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் அரசாங்கம் தங்களுக்கு எதிரான ஊடக அடக்குமுறையை பயன்படுத்துகிறது என்று பதில் அளித்திருக்கிறது. இப்பொழுது ஹிரு ஹிரு தொலைக்காட்சியின் உதவி செய்தி பணிப்பாளர் போலீஸ் ஊடக பேச்சாளருக்கு அனுப்பியிருக்கின்ற கடிதத்திலே, இல்லாவிட்டால் போலீஸ் ஊடகத்துறைக்கு அனுப்பியிருக்கின்ற கடிதத்திலே இதிலே தங்களது இந்த குற்றச்சாட்டை முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறது. தாங்கள் உண்மையான பின்னணி செய்திகளை அறிந்து சொன்னதாகவும் போலீசார் தங்களிடம் உள்ள ஆதாரங்களை பொதுமக்களுக்கோ இல்லாவிட்டால் ஊடகங்களுக்கோ வெளிப்படுத்தவில்லை என்ற அடிப்படையில் தாங்கள் உண்மையான செய்தியை வெளியிட்டதாகவும் இப்படியான நடவடிக்கைகள் ஊடக அடக்குமுறையாகவே தாங்கள் கருத வேண்டி இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இதனை தவறான செய்தி என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஹிரு ஊடக வலையமைப்பு வழங்கிய பதிலில் தெரிவிக்கப்பட்டிருப்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. எனவே இந்த விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். ஊடகங்களுக்கும் போலீசாருக்கும் இடையில், ஊடகங்களுக்கும் அரசுக்கும் இடையிலான முருகலாக நாங்கள் இதை பார்க்கலாமா, இல்லாவிட்டால் அரசாங்கத்துக்கு எதிராக திட்டமிட்ட சேறு பூசுகின்ற நடவடிக்கையாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வரும் நாட்களில் வரப்போகிற செய்திகள் மற்றும் இதர விடயங்கள் நாங்கள் பொதுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் இப்போது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று இந்தியா தொடர்ச்சியாக இலங்கைக்கு அளித்து வருகின்ற உதவி. அதை நாங்கள் எப்போதும் நன்றியோடு இருக்க வேண்டியவர்கள். இதில் அண்மை காலமாக இடம்பெற்ற ஒரு சின்ன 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 சர்ச்சைகளும் இங்கே பதிவாக இருந்ததை பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்திய தூதரகத்துக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மீனவர்களது ஆர்ப்பாட்டம், அது மீனவர்களது பிரச்சனை மட்டுமல்ல, வேறு மறைமுகமான அரசியல் விடயம் ஒன்றை உள்ளே திணிக்க முயன்ற ஒரு சம்பவம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்தியா தொடர்ச்சியாக இலங்கைக்கான தன்னுடைய உதவியை சாகர் பந்து திட்டம் மூலமாக வழங்கிக் கொண்டிருக்கும் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இருந்து இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு அடைவு மட்டம் ஒன்றை நாங்கள் இங்கே பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஒரு விஞ்ஞான வெற்றி ஒன்றை நாங்கள் இப்பொழுது சொல்ல வேண்டியிருக்கிறது. இஸ்ரோ என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இன்று வெற்றிகரமாக ஒரு மிக பெரும் ராக்கெட் ஒன்றை ஏவி இருக்கிறது விண்ணுக்கு.
இந்த விண்கலம் தனது வலிமை மிக்க L V three L V M three rocket என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் ப்ளூபேர்ட் பிளாக் இரண்டு என்ற செயற்கைக்கோளை இன்று இந்த விண்கலம் ஏவப்பட்டு எட்டி இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. இதிலே ஸ்ரீ ஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து காலை எட்டு ஐம்பத்தைந்துக்கு இந்த ராக்கெட் ஏவப்பட்டுகிறது. சரியாக பதினைந்து நிமிடங்களில் செயற்கைக்கோள் அதன் இலக்கான புவிக்கு அருகாமையில் உள்ள சுற்றுப்பாதை எல்இஓ என்று சொல்லப்படுகின்ற அந்த சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இது இந்திய மண்ணிலிருந்து ஏவப்பட்ட அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆறாயிரத்து நூறு கிலோ, ஆறு தசம் ஒரு மெட்ரிக் டன் எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளாக அமைந்திருக்கிறது. வர்த்தக ரீதியாக விண்ணிலே செலுத்தப்பட்ட மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் என்ற பெருமையும் இந்தியா இப்பொழுது அமெரிக்காவிடமிருந்து தட்டி பறித்திருக்கிறது. நேரடி அமெரிக்காவின் ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைல் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் சாதாரண ஸ்மார்ட் போன்களுக்கு நேரடியாக ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி இணைய சேவையை விண்வெளியிலிருந்து வழங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த செயற்கைக்கோளின் பயன்பாடானது தொலைத்தொடர்புகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று இஸ்ரோ அறிவிக்கிறது. இது உண்மையில் இஸ்ரோவுக்கு கிடைத்த அண்மை காலத்தில் கிடைத்த மிக பெரும் வெற்றி என்று சொல்லி இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி மையம் சந்தோஷமாக கொண்டாடுகின்ற நிலை ஒன்றை இது ஏற்படுத்தி இருக்கிறது. நாங்களும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இன்று இப்போது இன்னும் இருபத்தைந்து நிமிடங்களில் பிறக்கப் போகின்ற நத்தார் உங்கள் அத்தனை பேருக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கட்டும். விடுமுறை நாளை சந்தோஷமாக உங்கள் உறவுகளோடும் நண்பர்களோடும் உலகம் முழுவதும் உள்ளவர்கள் கொண்டாடுங்கள். அநேகமாக உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கு இது நத்தார் விடுமுறை காலமாக இருக்கும். உங்களது கொண்டாட்டங்களின் போது நாங்களும் உங்களோடு மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இணைந்திருப்போம். அதே வேளையில் இந்த வேளையிலும் இந்த நேரத்திலும் பல்வேறு தேவைகளுக்கு உட்பட்டிருப்போர், தங்களது வாழ்க்கையை மீள உருவாக்குவதற்காக போராடி கொண்டிருப்போர் ஆகியோரையும் மனதிலே நிறுத்தி நாங்கள் கொண்டாடுவோம். அவர்களுக்கும் சேர்த்து எங்களது வாழ்க்கையின் அடுத்த கட்டங்களை திட்டமிடுவதும் போது திட்டமிடும் போது அவர்களுக்கான உதவிகளை பற்றியும் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.